முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஜனவரி இருபத்தி எட்டிற்குள் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்னவெல்லாம் நடக்க இருக்கிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை நன்மை தீமைகளை அறிந்து அதற்கேற்ப அந்த வகையில் வாழ்ந்து வரும் உங்களுக்கு தற்பொழுது ஜனவரி இருபத்தி எட்டிற்குள் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் காத்து கொண்டு இருக்கிறது. உங்கள் நட்சத்திரநாதனால் தொழிலில் முன்னேற்றம் அடைய போகிறீர்கள். வெளிநாட்டு முயற்சிகளில் மிகப்பெரிய வெற்றி தற்பொழுது உண்டாக இருக்கிறது. அந்நியரால் லாபமானது ஏற்பட போகிறது. உங்களுக்கு இருந்த இத்தனை நாட்களாக இருந்த தேவையில்லாத பண நெருக்கடிகள் அனைத்தும் தற்பொழுது விலக ஆரம்பிக்கும். நேற்றைய முயற்சிகள் அனைத்துமே இப்பொழுது வெற்றியாக போகிறது. ஆனால் அனைத்திலுமே நீங்கள் கவனமாக செயல்படுவது உங்களுக்கு மிக மிக நல்லது. ஒவ்வொன்றிலுமே தடை ஏற்படும். நீங்கள் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, முயற்சியாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, எதை செய்தாலும் சரி, தேவையில்லாத தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் உங்களுடைய நீண்ட நாட்கள் எதிர்பார்ப்பு தற்பொழுது பூர்த்தியாக இருக்கிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்து கொள்வது உங்களுக்கு மிக மிக நல்லது. பிறரை நம்பி ஒப்படைக்கும் வேலைகளில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காமல் போகலாம். அதிர்ஷ்டக்காரனான சுக்கிரனின் சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நீங்கள் கனவு கண்ட அனைத்தும் தற்பொழுது நனைவா நனவாக இருக்கிறது. நினைப்பது நீங்கள் பலவிதமான ஆசைகளை மனதில் போட்டுக்கொண்டு நினைத்து கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது அது ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் குடும்பத்தில் செலவை விட வரவானது அதிகரித்து காணப்படும். குடும்பத்தில் இருந்த தேவையில்லாத அனைத்து நெருக்கடிகளும் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள் இணக்கமான ஒரு நல்ல நிலைமை தற்பொழுது ஏற்பட இருக்கிறது. ஒரு சிலருக்கு திடீரென பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ஏற்பட போகிறது. அதன் வழியாக மிகப்பெரிய அளவில் லாபம் மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. உங்கள் புத்திசாலித்தனத்தின் காரணமாக நீங்கள் நினைத்த வேலைகளை நடத்தி முடித்துக் கொள்வீர்கள். அலுவலகத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் தற்பொழுது தனுசு ராசி அன்பர்களை முடிவுக்கு வர இருக்கிறது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பணம் தற்பொழுது கைக்கு வந்து சேரப்போகிறது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர இருக்கிறது. மாணவர்களுக்கு படிப்பில் அதிக அளவில் அக்கறை அதிகரித்து காணப்படும். தாய் வழி உறவு உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும். அரசியல்வாதியின் செல்வாக்குகள் அனைத்தும் தற்பொழுது உயர இருக்கிறது. நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு வெற்றி என்ற ஒன்று ஒன்று மட்டுமே காத்து கொண்டே இருக்கிறது. அதனால் தனுசு ராசியில் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றமானது நடக்க இருக்கிறது. தனுசு ராசியில் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை, நினைத்ததை சாதிக்கும் சக்தி கொண்ட உங்களுக்கு ஜனவரி இருபத்தி எட்டிற்குள் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிரன் மாதம் முழுவதும் எதிர்பார்த்த லாபத்தை வழங்க இருக்கிறார். உங்கள் நிலையில் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்த இருக்கிறார். பொன் பொருள் சேர்க்கை அனைத்தும் உண்டாக இருக்கிறது.
நீண்ட நாட்களாக உங்களது கைக்கு வரவேண்டி இருந்த உங்களது பணம் தேவையில்லாத இடத்தில் சிக்கி இருந்திருக்கும். தற்பொழுது அது உங்களது கைக்கு வந்து சேர இருக்கிறது. நேற்று இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் தற்பொழுது விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர ஆரம்பிக்கும். ஆயுள் காரகன் மூணாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்கள் திறமை அனைத்தும் தற்பொழுது வெளிப்பட போகிறது. நீங்கள் எடுக்கும் முயற்சி எதுவாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. இதுவரைக்கும் தடைபட்டு வேலை அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். வேலைக்காக முயற்சி செய்து கொண்டு இருந்தவர்களுக்கு, நீண்ட நாட்களாகவே வேலை இல்லாமல் தவித்துக் கொண்டு இருந்தவர்களுக்கு தற்பொழுது நல்ல தகவல் ஒன்று தேடி வர இருக்கிறது. ஒரு சிலருக்கு மட்டும் வெளிநாடு செல்வதற்கான யோகமானது உண்டாக போகிறது. பல நாட்களாக தனுசு ராசி அன்பர்கள் வெளிநாடு செல்ல வேண்டும் என்று முயற்சித்துக் கொண்டே இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அந்த கனவானது நனவாக போகிறது. நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு மிகவும் உதவியாக இருப்பார்கள். செய்து வரும் தொழிலில் மிக பெரிய அளவில் முன்னேற்றம் ஒன்று காத்துக்கொண்டு இருக்கிறது. நீங்கள் பார்த்து வரும் உத்தியோகத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் இப்பொழுது விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய திறமைகளும் வெளிப்பட ஆரம்பிக்கும். ஒரு சிலர் வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்வதற்காக கோவிலுக்கு சென்று வருவீர்கள். புத பகவானும் சாதகமாக சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்த்த வேலையை எதிர்பார்த்தபடி தற்பொழுது நடக்கப் போகிறது. உங்களுடைய குடும்பத்தில் இத்தனை நாட்களாக இருந்த தேவையில்லாத மனச்சுமைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக இப்பொழுது விலக ஆரம்பிக்கும். இதனால் குடும்பத்துடன் சேர்ந்து நீங்கள் மகிழ்ச்சியான ஒரு சூழலை வாழ இருக்கிறீர்கள். உங்களுடைய குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி ஒன்று நடைபெற இருக்கிறது. ஒரு சிலர் புதிய வீட்டில் குடியேறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவது உங்களுக்கு மிக மிக நல்லது. தொழிலாளர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் தற்பொழுது கிடைக்கப் போகிறது. தனுசு ராசியில் பூராட்டாத நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு அதிர்ஷ்டம் காத்துக்கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக தனுசு ராசியில் உத்ராடம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்த அன்பர்களே, முன்னேற்றத்தை மட்டுமே லட்சியமாக கொண்ட உங்களுக்கு ஜனவரி இருபத்தி எட்டிற்குள் ஒரு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. உங்கள் நட்சத்திரநாதன் சூரியன் இந்த மாதம் முழுவதும் இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதனால் கடந்த மாதத்தில் இருந்த தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத நெருக்கடிகள் அனைத்தும் இப்பொழுது ஒண்ணுமே இல்லாமல் போக போகிறது. உங்களுடைய வார்த்தைகளில் மிகப்பெரிய தெளிவு ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. குடும்ப நலனை பொறுத்தவரைக்கும் தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அக்கறை உண்டாகும். நினைத்த வேலைகளை நீங்கள் நினைத்தபடி நடத்தி முடித்திடும் அளவிற்கு ஒரு நிலைமையும் உண்டாக இருக்கிறது. புத்திசாலித்தனமாக செயல்பட்டு சாதிக்க வேண்டிய அனைத்தையும் சாதிப்பீர்கள். சனி பகவான் உங்கள் நிலையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை ஏற்படுத்த இருக்கிறார். இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த தேவையில்லாத நெருக்கடிகள் அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் அனைத்துமே உங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். இனிமேல் வியாபாரம் செல்வ செழிப்பாக வரப்போகிறது.
செய்து வரும் தொழிலை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் ஒன்று காத்துக்கொண்டு இருக்கிறது தனுசு ராசி அன்பர்களை. என்னதான் முயற்சி செய்தாலும் எதுவும் நடக்கவில்லையே என்ற எண்ணம் அனைத்துமே தற்பொழுது தனுசு ராசி அன்பர்களுக்கு விலக ஆரம்பிக்கும். அது மட்டுமல்ல, திட்டமிட்டபடி ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொன்றாக நடந்தே தீரும். அந்த அளவுக்கு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த வரவு தற்பொழுது உங்களது கைக்கு வந்து சேர இருக்கிறது. சங்கடம், நெருக்கடி என்ற நிலையே இனிமேல் உங்களுக்கு இல்லவே இல்லை. மிக பெரிய அளவில் நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. உங்களது குடும்பத்துடன் சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை தனுசு ராசி அன்பர்கள் வாழ இருக்கிறீர்கள். அதுவும் உத்திராடம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மைக்கு மேல் நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. ஒரு சிலர் கைவசம் உள்ள பணத்தை தங்க நகைகளில் முதலீடு செய்வீர்கள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். தேவையில்லாத இடத்தில் நீங்கள் பிரச்சனை செய்யாமல் இருப்பது மிக மிக நல்லது. கணவன் மனைவிக்குள் மிக பெரிய அளவில் நெருக்கம் உண்டாகும். மிகவும் மகிழ்ச்சியாக வாழ இருக்கிறீர்கள். பணிபுரியும் இடத்தில் உடன் பணிபுரிவோர் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். அரசு வழி வேலைகளில் சிறு தடை ஏற்பட்டாலும் இறுதியில் எதிர்பார்த்த லாபத்தை உங்களால் அடைய முடியும். வெளியூர் பயணமானது மிகப்பெரிய அளவில் நன்மையை மட்டுமே தற்பொழுது அள்ளித்தர இருக்கிறது. செல்வாக்கு, அந்தஸ்து அனைத்துமே தற்பொழுது தனுசு ராசியில் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உயரப் போகிறது. அரசியல்வாதிகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் தற்பொழுது உண்டாக போகிறது. தொண்டர்களின் ஆதரவு தற்பொழுது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. மாணவர்கள் படிப்பில் அக்கறை வந்து எடுத்துக்கொள்வீர்கள். தொழிலாளர்கள் நிலைமை இத்தனை நாட்களாக இருந்ததை விட தற்பொழுது உயர்ந்து காணப்படும். முக்கியமாக தனுசு ராசி அன்பர்களுக்கு ஜனவரி இருபத்தி எட்டிற்குள் நீங்கள் என்ன நினைத்தாலும் சரி, இது அனைத்தும் ஒவ்வொன்றாக நடந்தே தீரும். நீங்கள் எது செய்தாலும் சரி, இதை தடுக்கவே முடியாது. அப்படி ஒரு நன்மைக்கு மேல் நன்மை மட்டும் தனுசு ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. ஆனால் ஒரு சில விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்களது குடும்பத்துடன் சேர்ந்து நீங்கள் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளை செய்து சிக்கிவிடாமல் மிகவும் சந்தோஷமான வாழ்க்கையே வாழ இருக்கிறீர்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.